Hello friends, welcome back to Harsh Harshini channel. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, நானும் ஹர்ஷனும் வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த காய்கறியில் வந்து சந்தைக்கு போய்ட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதோடய விலையெல்லாம் பற்றி ஒரு ஃபன்னாக ஒரு டிஸ்கஷனுங்க. அது வந்து இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி நம்ம பார்ப்போம். குழந்தைங்க எப்போவுமே அழகாக மழலையாக தெரிஞ்சும் தெரியாமல் அவங்க பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் வந்து அவன் வந்து இந்த காய்கறி விலையில நான் கேட்க கேட்க அவன் சொல்லுவான். அது ஒரு ஃபன்னான வீடியோவாக இருக்கட்டுமே உங்களுக்கு அப்படின்றதுனால அப்படியே அவன் என்ன பேசுகிறானோ அதை அப்படியே வந்து வீடியோ பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். அதை பாருங்கள், எப்படி இருக்குன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விலையெல்லாம் அவன் வந்து ஒரு ஃபன்னாக சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா மழலையாக சொல்லுவான். இந்த வீடியோ வந்து வந்து ஒரு ஃபன் வீடியோ தான். இதுதான் உங்களுக்கு வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன்.
இந்த தக்காளி எவ்வளோ ரேட்டுன்னு எழுபது.
ஆமாம், வணக்கம் தம்பி. வணக்கம் அக்கா, சொல்லு.
அம்மா வணக்கம்.
வணக்கம். ஏன்பா தம்பி காய்கறியெல்லாம் புதுசாக இருக்க, ஃப்ரெஷ் தான் எல்லாமே புதுசாக வந்தது தானே?
ஆமா, எல்லாமே ஃப்ரெஷ் தான்.
எங்கேருந்துப்பா எடுத்துகிட்டு வரீங்க?
இல்ல நான் கண்டு அந்த
ம், ஊட்டிங்களா?
ஆ? இல்ல நம்ம நம்ம ஸ்டேட்டில இருந்து நம்ம கிராமக்குள்ள அந்த வயல்ல ஆ, வைப்பாங்கல்ல, அந்த அங்கிருந்து தான் லாரி ட்ரக்கை வச்சு இங்க கொண்டு வராங்க.
ஊட்டிங்கலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா? அங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா? ஆ, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா? அப்படிங்களாங்க, சரி சரிங்க. என்ன கிராமங்க? பொள்ளாச்சிங்களா? இங்கேருந்து பொள்ளாச்சி தானே உங்களுக்கு பக்கமாக இருக்கும்.
ஆமாம்மா, ஆமா.
அந்த கிராமத்துலேருந்து தான் கொண்டு வரீங்களா?
அந்த கவர்மெண்ட்.
சரி சரி.
ஆனா நான்- ஆனா
வடவடன்னு பேசாத. பொள்ளாச்சிலேருந்து தானே கொண்டு வரீங்க?
ஆமா.
சரி சரி. மருந்தெல்லாம் அடிச்சிருக்கீங்களா? நிறைய
இல்ல,
ஆர்கானிக்காக இருக்கு உள்ளதா? மருந்து அடிச்சிருக்கீங்களா? இயற்கை உரமா செயற்கை உரம் போட்டிருக்கீங்களா?
இங்க பாருங்க, ஃப்ரெஷ் தான், தண்ணி தெளிச்சிருக்கு.
சரி சரி, தண்ணி தெளிச்சிருக்கீங்க. உரம்லாம் எதுவும் அடிக்கலையே? பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கலையே?
ஆ, அதான் ஒண்ணுமே அடிக்கல, ஃப்ரெஷ் தான்.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா கொரோனா வந்ததில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, புரியுதுங்களா? அதனால் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நாளுக்கு நல்லபடியாக இருக்கணும். அதனால் காயெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்ணும் இல்லைங்க.
ஆ, இதெல்லாம் கொரோனாவை அழிச்சிடும்.
அதனால தான். ஆ ஆமாங்க, கொரோனாவிலே பெரியவங்க எங்கள் வீட்டு பெரியவங்களாம் ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்க.
ஆ.
அதனால் இருக்கிறவங்களாம் நாங்களாவது நல்லபடியாக அந்த காய் வாங்கி சாப்பிட்டு இருக்கணும்ல.
இல்ல தக்காளி, இந்த தக்காளி உங்களுக்கு எல்லாம் ஃப்ரூட்ஸும் கொரோனா அழிச்சிடும்.
சரிங்க சரிங்க. ம் சரிங்க சார்.
ஓகேவா?
தம்பி, அதோ அந்த தக்காளி ஒரு கிலோ போடு. தக்காளி எவ்வளோ?
ஆ, இ- எழுபது.
எழுபதா கிலோ?
ஆமா.
என்னப்பா இவ்வளோ விலை சொல்கிறியப்பா?
இல்ல இவ்வளவு.
சரி, அடுத்தது மழை பெஞ்சதுனால விலையோ? எதனால் விலை ஏறி போச்சு தக்காளியெல்லாம்? இப்போ குறைஞ்சிருக்கோ ஏறி இருக்கா? தக்காளி விலை இப்போ குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கா?
எழுதுக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் ஏறி இருக்கா? சரிப்பா, பார்த்துப்பா, அது ஒரு கிலோ கொடுப்பா. அடுத்தது வந்து இந்த வெங்காயம் எவ்வளோப்பா?
ஒண்ணுனா இதோ
வெங்காயம் வெங்காயம்
ஓகே.
இந்த
வெங்காயம் வந்து வெங்காயம் வந்து எழுபது.
எழுபது தானே அதுவும்? ஆ சரி. அப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்குப்பா அறுபதா?
அறுபது.
ஓகே ஓகேப்பா, சரிப்பா. இது மூணு ஒரு ஒரு கிலோ போடுப்பா தம்பி. இந்த மூணு காய்கறி ஓகே. அடுத்தது இதுப்பா, இந்த கத்திரிக்காய் இருக்குல்லப்பா, சொத்தா புழு பூச்சி ஏதாவது இருக்குமா அதுக்குள்ளே?
அதுதான் ஒன்று இருக்காங்களே, அதான் நாங்கள் எட்டு போட்டோம்.
சரி, நல்லா காய். சரி சரிங்க. அப்போ வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் எங்களுக்கு கொடுக்குறீங்களா நீங்கள்? ரொம்ப நல்லதாக போச்சு. நாங்கள் வீட்டில் போய் எடுக்கிற விலை கம்மியாக இருக்கும்.
இதுதான் என்ன, இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள பாருங்க, ஒண்ணு பூச்சியும் இல்லை.
ம் ம் சரி சரி, சந்தோஷம்.
நீங்களே வேணா பாருங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் தம்பி. பீன்ஸ் எவ்வளோ தம்பி?
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ஓகே தம்பி. காய்கறி தம்பி, இங்கே பாரு தம்பி, இந்த வெண்டைக்காய்
அறுபது.
அறுபது ரூபாயா? என்னப்பா இது, ஒரு ஐம்பது ரூபா போட்டுக்கூடாதாப்பா? ரொம்ப விலை ஜாஸ்தியாக சொல்கிறியே. இதுப்பா
இது அறுபது ரூபா.
ஐம்பது ரூபாடா?
ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபாய்ங்களா?
ஆமா,
ஆ இது
இதுவும் ஐம்பது ரூபாய் தான்.
ஆ பா பரங்கிக்காய் எவ்வளோங்க?
இருபது ரூபா.
ஆ இருபது ரூபாய்ங்களா? பரவாயில்லைங்களா. ஒரு பீஸ் அப்போ பத்து ரூபாயா?
ஆமா.
ம் ம் சரி சரி, அவ்வளோதாங்க. இந்த பற பீர்க்கங்காய் இது எல்லாமே ஐம்பது ரூபா சொல்லிட்டீங்க. சரி தம்பி, சந்தை விலை சூப்பர் இந்த தடவை. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் ஒரு ஒரு கட்டு கொடுத்துருங்க. ஒரு ஒரு கட்டு அதெல்லாம் எவ்வளோ? இருபது ரூபாயா?
ஆமா.
போன வாரம் விலையிலேருந்து இந்த வாரம் ஒன்றும் அதிகமும் கம்மியும் இல்லை இல்லையா?
மிடில் தானா?
மீ மீடியமாக தான் இருக்குது. பரவாயில்ல தம்பி, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. நீ சொல்லு.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ம்.